Chennai RKM விவேகானந்தர் கல்லூரியில் பேராசிரியராகவும் வணிகத்துறையில் தலைமையாகவும் செயல்படும் VN Parthiban தன்னுடைய முதல் பட்டப்படிப்பை பெறுவதே மிக கடினம் என்ற சூழலில் இருந்தவர். இன்று சுமார் 150 பட்டங்களை கொண்டும் இந்தியாவிலேயே அதிகம் படித்தவர்கள் என்ற பெருமையை பெற்றுள்ளார். IAS ஆக வேண்டும் என்ற கனவுடன் படிக்கத் தொடங்கினார் பார்த்திபன். அவரின் வீட்டின் வறுமையின் காரணத்தால் அப்போது அவரால் அந்த கனவை தொடர முடியவில்லை. நினைவிற்கே எட்டாத அளவில் நேரத்தை வீணாக்காமல் படித்துக் கொண்டு இருந்த அவர் சட்டம் படித்து வழக்கறிஞரானார். பயிற்சியில் இருக்கும் போது ஆசிரியராக விரும்பி UGC net தேர்வையும் எழுதி தேர்ச்சி பெற்று கல்லூரியில் உதவி பேராசிரியராக சேர்ந்த அவர் துறையின் தலைமை வரை உயர்ந்துள்ளார். அவரின் இந்த பயணம் பலரை வியப்பிற்கு உள்ளாக்கியுள்ளது. காலை 5 மணி முதல் தொடங்கி இரவு 11:30 மணி வரை இன்றும் ஓடும் அவர் உடல் ரீதியாக தற்போது சோர்வடைந்துள்ளார். இருப்பினும் படிப்பதை நிறுத்த விரும்பவில்லை. இவரின் இந்த சாதனை சர்வதேச உலக சாதனை புத்தகம், நோபல் உலக சாதனை புத்தகம் ஆகியவற்றில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 10ஆம் வகுப்பில் 70%, PSCயில் 49% என சராசரி மாணவராக இருந்தவர் பார்த்திபன். இவரின் குடும்பத்தின் முதல் தலைமுறை பட்டதாரியாக கல்லூரியில் சேர்ந்தார். அவரின் தாய் கஷ்டப்பட்டு அவரை படிக்க கல்லூரி அனுப்பி வைத்தார். பகலின் கல்லூரி, இரவு நேரங்களில் நிறுவனத்தில் பாதுகாப்பு காவலர் வேலை என மின்சாரம் கூட இல்லாத வீட்டில் இருந்து முதல் டிகிரியை முடித்தார். முதல் பட்டத்தில் 59% மதிப்பெண்கள் பெற்றார். சில மதிப்பெண்ணில் முதல் வகுப்பு தேர்ச்சியை கோட்டை விட்டார். மதிப்பெண்களை பார்த்து அவரின் தாயார் மிகவும் வருத்தப்பட்டதாக கூறியுள்ளார். அந்த தருணத்தில் அவரில் ஒரு எழுச்சி தோன்றியது. கட்டாயம் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று தாய்க்கு காட்ட வேண்டும் என முடிவெடுத்தார். 1981ஆம் ஆண்டு இவரின் கல்வி பயணம் தொடங்கியது. காலை முதல் இரவு வரை படிக்கவும் படித்ததை கற்பிக்கவும் தொடங்கினார். சுமார் 10 ஆண்டுகள் கல்லூரிகளில் நேரடி வகுப்புகளிலும் இதர வருடங்களில் பகுதி நேரத்திலும் என பல பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்பை குவித்துள்ளார். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தொடங்கிய இவர் இந்தியாவில் பல கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெற்றுள்ளார். இந்திய சட்ட நிறுவனம், தேசிய பணியாளர் மேலாண்மை நிறுவனம், இந்திய தொழில்துறை பொறியியல் நிறுவனம், லயோலா வணிக நிறுவனம், இந்திய புள்ளியியல் நிறுவனம், இந்திய காப்பீடு நிறுவனம் உள்ளிட்ட பல நிறுவனங்களில் ஒரே நேரத்தில் 4 பட்டங்களை வரை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதாரம், சட்டம் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் மட்டுமின்றி கலைப்பிரிவில் 13 முதுகலை பட்டப்படிப்பு, வணிகத்தில் 8 முதுகலை பட்டம், அறிவியலில் 4 முதுகலை பட்டம், சட்டத்தில் மட்டும் 13 முதுகலை பட்டம், 12 MPhil பட்டம், 14 MBA பட்டம், CA, CS உள்ளிட்ட 20 நிபுணத்துவ படிப்புகள், 11 சான்றிதழ் படிப்புகள், 9 முதுகலை டிப்ளமோ படிப்புகள் மற்றும் பல டிப்ளமோ மற்றும் முதுகலை சான்றிதழ் படிப்புகளை முடித்து சான்றிதழ் பெற்று சாதனை புரிந்துள்ளார். பொருளாதாரம், வணிகம், சட்டம், பொது நிர்வாகம், அரசியல் அறிவியல், மேனேஜ்மெண்ட் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் நபராக உள்ளார். 3 PhD முடித்து முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். இவை மட்டுமின்றி மேனேஜ்மெண்டில் 4வது PhD மற்றும் கார்ப்பரேட் சட்டத்தில் முதுகலை பட்டமும் படித்து வருகிறார். 60 வயதிலும் படிப்பை விடாப்பிடியாக பிடித்து படித்து வருகிறார். அவரின் சந்தோஷம், கனவு, லட்சியம் எல்லாம் படிப்பது, அறிவை வளர்த்துக் கொள்வதாக மட்டுமே இருந்து வருகிறது. இவரின் இந்த பயணத்திற்கு அவருக்கு தேவையான நிதி செலவை எண்ணி பார்த்தால் ஆச்சரியமளிக்கிறது. இத்தனை வருடங்களில் பல லட்சங்கள் வரை செலவு செய்த அவர் அவரின் 90% சம்பளத்தை கல்விக்காக மட்டுமே செலவழித்துள்ளார். தாயின் கனவை நனவாக்க படித்தவர் 3 முறை பல்கலைக்கழக முதல் மதிப்பெண் பெற்று தாயை கௌரவப்படுத்தியுள்ளார். கல்விக்கும் கல்வியை அடுத்தவர்களுக்கு கற்பிப்பதற்கும் முன் உதாரணமாக திகழ்கிறார் பேராசிரியர் VN Parthiban.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.